நம்மளும் இந்த புகையை எடுத்து நம்ம மேலே வச்சுக்குவோம், நமக்கு நோய் வராமல் இருக்கிற மாதிரி. முக்கியமாக கொரோனா வராமல் இருக்கும். இது தாங்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. சாதாரண ரைஸ் பால் தான் இது. அந்த இடத்துல குழி வச்சிருக்காங்க. அந்த குழிக்குள்ள வந்து எல்லாரும் காசு தூக்கி போடுறாங்க. காசு தூக்கி போட்டு விழுந்துச்சு அப்படின்னா அவங்க நினைச்சது நடக்கும்னு நினைக்கிறாங்க. நானும் விளாடுறேன். ஜப்பான் 10 என்ன உள்ள வச்சிருக்கேன், அதை போடுறேன். எப்படி விழுதான் பார்ப்போம். இல்லை. கைஸ், இப்போ நம்ம இருக்கிறது kyoto இருக்கிற ஒரு கிமோனோ ஷாப்ல இருக்கோம். இங்க என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஜப்பானோட ட்ரெஸ்ஸை போட்டு இன்னைக்கு kyoto சுற்றி பார்க்க போறோம், வாங்க போறோம். ஸோ நான் என்னோட கிமோனோ செலக்ட் பண்ண போறேன். என்னோட சைஸ் கிட்டத்தட்ட கொஞ்சம் லாங் தான் இருக்கு. இது ரெண்டு எடுத்திருக்கேன். எப்படி இருக்குன்னு போட்டு பார்க்க போறேன். நம்ம கின்ககுஜியோட என்ட்ரன்ஸ்ல இருக்கோம். இதுதான் kinkaku-ji. உள்ள வரோம். இப்போ இந்த வீட்டு மேலே வந்து ஒரு பறவை இருக்கு. இந்த பறவை தான் ஜப்பானில் இருக்கிற 10,000 எண்ணு, அதான் அதிகமாக காஸ்ட்லியான நோட்டு. அந்த 10,000 நோட்டில் இந்த பறவை தான் இருக்கும். இது ஜப்பான் பறவைன்னு சொல்லுவாங்க. அந்த பறவை உண்மையெல்லாம் கிடையாது. சும்மா இவங்க ஊரில் இது வந்து ஒரு இமேஜினேஷன் மாதிரி இந்த பறவை வச்சு அது வந்து 10,000 நோட்டில் வச்சுருக்காங்க. இது வந்து சில முக்கியமான பிளேஸ்லாம் அந்த பறவை வச்சுருப்பாங்க. இங்கே இருக்க அந்த தங்கத்தில் எடுத்தோம்னா பயங்கரமாக கோடீஸ்வரன் ஆயிடலாம். இதில் என்ன ஒன்று டவுட் அப்படின்னா, வெயில் அடித்தாலும் நிற்கிது, மழைக்கு நிற்கிது, பனி இருக்கும். பனி பெய்யும் போதெல்லாம் வந்து பார்த்தோம்னா அப்படியே படுக்குது பனிலாம், அதுலேயும் நிற்கிது. இது வந்து வெறும் மரத்தை தான் பண்ணியிருக்காங்க. மரத்தில் பண்ணதில் வந்து தங்க முலாம் பூசி இந்த அளவுக்கு வச்சுருக்காங்க. இவ்வளோ நாள் தாங்குதுன்னா அந்த அளவுக்கு எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு தெரில. இந்த தங்கத்தெல்லாம் சுரண்டிட்டு வெறும் பெயிண்ட் அடிச்சுக்கிறாங்கன்னு தெரில. ஏதோ வித்தியாசம் இருக்காங்க அதில். சூப்பராக இருக்கு இந்த இடம், அழகாக இருக்கு.
கிங்ககுஜியில் இருக்கும். இதை ரொக்கோன்ஜின்னு கூட சொல்லுவாங்க. இதில் வந்து புத்தோட பார்ட்ஸ் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக வந்து புத்தோட பார்ட்ஸ் எல்லா இடத்துலையும் இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்கள் இந்தோனேஷியா போனால் அங்கே இருக்கும்பாங்க, தாய்லாந்து போனால் அங்கே இருக்கும்பாங்க, Tokyo போனீங்கன்னா Tokyo வில் இருக்குன்னு சொல்லுவாங்க. இங்கேயும் வந்து எதெல்லாம் புனித தலமாக கருதுறாங்களோ அந்த எல்லா இடத்துலையும் வந்து அவரோட பார்ட்ஸ் இந்த மாதிரி சொல்லிக்குவாங்க. இது வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு எம்பரர் வந்து வந்தார் அப்படின்னா அவர் வந்து ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி ஒரு கெஸ்ட் ஹவுஸ் தான் அந்த ஏரியா. அதுக்கே இந்த அளவுக்கு அவங்க காசு செலவழிச்சு கோல்டு தங்கத்துலேயே முலாம் பூசி அதுக்குன்னு ஒரு குளம் வச்சு அது வந்து பறவையெல்லாம் வந்து இருக்கிற மாதிரி அழகாக மரங்கள் வச்சு அவங்களோட ராஜாக்கள் வந்துட்டாங்கன்னா அவரோட மந்திரிகள் எல்லாமே தங்குற மாதிரி பின்னாடி ஒரு சின்ன சின்ன எல்லாம் வீடெலாம் கட்டி இடம் வந்து ஒரு கெஸ்ட் ஹவுஸ் தான், ரிலாக்ஸ் பண்ணுற இடத்துக்காண்டி வர இடம். ஆனால் அதுவே இவ்வளோ அழகாக வச்சு கட்டி வச்சுருக்காங்க. வர எம்பரர் வந்து குளிக்கிறதுக்காண்டி இங்கே செயற்கையாக ஒரு ஃபால்ஸை கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. அது வந்து ஸ்விம்மிங் பூலை கிரியேட் பண்ணி வச்சிருப்பான். மேலே குளம் இருக்குது, சின்ன பைப் மாதிரி வச்சிருக்காங்க போல். அதுல இருந்து இந்த இடத்துல தண்ணி வரும். நம்மளால உட்காந்து குளிச்சுட்டு அப்படியே அந்த வீட்டுக்குள்ள போய் உட்காந்து ரெஸ்ட் எடுப்பாரு போல. அப்படி பின்னாடியும் இருக்கு. இப்போ நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி பத்தி வச்சிருக்காங்க. பத்தி இந்த ஊரில் ஒரு 50 வரும். 50 நம்ம ஊரில் ஒரு 40 ரூபா வச்சுக்கோங்களேன். இதை வச்சு இந்த வேற அந்த புகையை வந்து மேலே வச்சுட்டோம்னா நம்ம உடம்புல வந்து நோய் வராது, நோய் வந்தவங்களும் அவங்க உடம்பு சரியாயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சாமி பேர் கரெக்டாக தெரில. ஆனால் என்ன சொல்றாங்கன்னா, உடம்பு சரியில்லை அப்படின்னா அதுக்கு இந்த சாமியை கும்பிட்டா போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்மளும் சாமி கும்பிட்டோம்.
ああ、お店やね。あるよ。
சரி, இப்போ நம்ம வந்து கொஞ்சம் பசிக்க ஆரம்பிச்சனால சாப்பிட வந்திருக்கோம். இது வந்து தாங்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. சாதாரண ரைஸ் பால் தான் இது. இதில் வந்து இனிப்பு வந்து போட்டிருக்காங்க. இது வந்து மாச்சா, ஜப்பானில் இருக்கிற அந்த ஒரு சா க்ரீன் டீயோட பவுடர் இது. அப்புறம் வந்து சசாமி, நம்ம ஊரில் இருக்கிற அதே தான். அது வந்து கோல்டோட இது போட்டிருக்காங்க பாருங்களேன். கோல்டு மேலே போட்டு அந்த ரைஸ் பால் அதை வச்சுருக்காங்க. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. கொழக்கட்டை வந்து தேன் நோக்கி சாப்பிட்டோம்னா எப்படி இருக்கும் அப்படி இருக்கு. இந்த தேன் டேஸ்ட் இருக்கு. இது அதுதான் கொழக்கட்டையில் வந்து தேனில் மாச்சா போட்டு போட்டுருக்காங்க, க்ரீன் டீ போட்டு போட்டுருக்காங்க.
இது வந்து நம்ம ஊரில் ரெட் பீன்ஸ் இருக்குங்களா, ரெட் பீன்ஸில் செசாமியை சேர்த்து அது வந்து இந்த கோல்டு பவர் கொடுத்தாங்க. முக்கியமாக இனிப்பில் இருக்கிற ஒரு பயரை வந்து பயர் டேஸ்ட் பண்ண மாதிரி தான் இருக்குது இந்த டேஸ்ட் தான். இன்றைக்கி நம்ம ஜப்பானோட கிமோனோ ட்ரெஸ்ஸை போட்டுட்டு kyoto நகரம் ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சு. சுற்றி பார்த்தோம். இது போடும்போது எனக்கு நல்லா மேட்சாக இருந்துச்சு நிறைய பேர் சொன்னாங்க. என்னை கூப்பிட்டு பேசினாங்க. இப்படிதான் இருக்கும். இது நார்மலாக இந்த தான் போடுவாங்க. மேலே ஓவர் கோட்டுக்கு இதை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் உள்ளேயும் பார்த்தோம்னா ரெண்டு மூணு லேயர் வச்சுருக்காங்க. அது கழட்ட முடியல, ப்ளூ கலர் லேயரு, அதுக்கு மேலே இந்த லேயரு, அதுக்கு மேலே தான் அந்த இது போடணும். இது சும்மா ஸ்டேஜுக்கு ஓவர் கோட் மாதிரி போடுறது தான். இது முக்கியமாக நான் சொல்ல வேண்டியது இதுதான். இந்த செப்பல் தான். இது பாருங்க, செப்பலை நடுவில் வந்து இது பண்ணிருக்கான். இங்கே வந்து கால் மாட்டு வச்சிருக்கான். இதை நான் எப்படி இப்படி போட்டுட்டு பாதி வேற வந்து வெளியே தான் நிற்கும். இப்படி தான் போகிற மாதிரி இருக்கும். இதுக்கெல்லாம் அந்த ஸ்பேஸ்லாம் ஃப்ரீயாக தான் இருக்குது. அது கால் வலிக்கும் பயங்கரமா. அதாவது இப்போ ரப்பரில் போட்டுருக்கான். முதல்ல வந்து மரக்கட்டெல்லாம் போடுவாங்க. அப்போல்லாம் பயங்கரமாக வலிச்சிருக்கு. நல்ல அளவுக்கு நாங்கள் ரப்பரை போட்டு வாங்கிக்குவோம். இது எவ்வளோ பரவாயில்லாம இருக்கு. இதை போட்டு நடக்கலாம். ஓ, ட்ரெடிஷ்னலாக இருக்கு. ஓகே, இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏதாவது ஒரு நீங்க பார்க்க வேண்டியது பிளஸ் கரெக்ஷன் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப நன்றி.